ஆதி தமிழகனாம்
ஆதி தமிழ் அழகா.
ஆட்டக்குளம் அது வெற்றி பெறும் மத்திய தமிழை மத்திய துடிக்கும் ஆதி தமிழகனாம். ஆட்டக்குளம் அது வெற்றி பெறும் மத்திய தமிழை மத்திய துடிக்கும் ஆதி தமிழகனாம். வேதினில் புகழ் அமுதம் ஊட்டுவே நேர்மையாய் புகழ் கொடிய நாட்டில். வேதினில் புகழ் அமுதம் ஊட்டுவே நேர்மையாய் புகழ் கொடிய நாட்டில். ஜாதியில் வேதமின்றி ஓட்டுவே, ஜாதியில் வேதமின்றி ஓட்டு தேவரை அவர் செய்வர கூட்டுவே ஆதி தமிழகனாம். என் நாட்டு மக்களுக்கு வணக்கம். நானும் இந்த பொன்னாட்டை சீரும் சிறப்போடு கடமை கண்ணியத்தோடு தேவர்களுக்கெல்லாம் அதிபதியாக தேவர்களுக்கெல்லாம் தலைவராக தேவ இந்திரன் என்ற பெயரோடு சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன். காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், வெள்ளை யானை, பதுமநிதி, சங்கநிதி நிதிகளை பற்றி சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன். ஆனால் உடன் வரக்கூடிய தேவநாட்டு மாதிரி காணவில்லையே. தேவநாட்டு மாதிரி
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே.
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே.
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே வாழ்கவே.
ஏய், மாலை எதுக்கு கொண்டு வந்த?
என்ன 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 என்ன
எதுக்குடா மாலை கொண்டு வந்த?
மாலை உங்களுக்கு தான் கொண்டு வந்தேன்.
ஆ, பிறகு என்னாச்சு?
இது
என்ன
யாருங்க தப்பா நினைக்காதீங்க.
எதுக்கு கொண்டு வந்த மாலை?
உத்தரமேரூர்ல மாலை வாங்கும் போது யாரு கடை மாலை வாங்கணும்னு பூ கடைக்காரர் கேட்டாரு.
சரி, கேட்டிருப்பாரு.
உடனே நான் என்ன செய்தேன், எங்க ஐயாவுக்கு தான் வாங்கி போறேன் நான் சொன்னேங்க.
ம், நீ சொல்லியிருப்ப.
தம்பி தம்பி உங்க ஐயாவுக்கு மாலை இப்போ போடாத, அவருக்கு நேரம் நல்லா இருக்கு, என்ன கொஞ்சம் காலம் போய் மாலையை போடுறா அப்படின்னாரு.
ம், ஆ, காலம் போயிடா.
ஐயா அதை எப்போ மாலை போடணும்னு கேட்டேன்.
ம்,
எப்போ மாலை போடணும் கேட்டோன்னு அவர் என்ன சொன்னார், ரெண்டு ரெண்டு நெடுக்கு ஏழு குறுக்கு மேலே பச்சை தடுக்கு, அதுக்கு மேலே படுக்க வச்சு ஒன்று தூக்கி போவாங்க, அப்போ போடுற மாலை.
அவர் என்ன சொன்னாரு? ஆ,
ஏய் போட்டேன்னா
அவ்வளோ போடலப்பா, போடல.
ஏண்டா டேய்,
ஏய்
ஆ
ரெண்டு நெடுக்கு ஏழு குறுக்கு பச்சை தடுக்கு யாருக்கு?
ஆமாங்க, கடைக்காரர் தான் சொன்னாருங்க.
அங்கெல்லாம் போய் வந்துட்டு நான் திரும்பி.
ஆ போய் வந்துட்டியா
ஆமா ஆமா, டேய், ஆமா, இந்த தேவலோகத்தை சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன்.
ஐயா? ஆ ஆமாங்க.
எந்த குறையும் இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன்.
என்னங்க நீங்க வேற, நமது தேவநாடு தேவ மக்கள் அனைவரும் எந்த இடத்துல சென்று பார்த்தாலும் உங்க பேர் தாங்க கொடி கட்டி பறக்குதுங்க.
ஆமாண்டா, அப்படிதான் இருக்கணும்.
முறை முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதை காண முடியா.
தேவர்களுக்கு எந்த குறை இல்லாமல் இந்த தேவநாட்டை சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆமாங்க.
ஆமாம், ஆனால் இருந்தாலும் மனதிலே ஒரு குறை நீண்ட நாட்களாகவே இருக்கிறது.
ஆ ஆ என்ன சுவாமி?
ஆமாண்டா,
என்னங்க எவ்வளோ காலமா மக்களுக்கு குறை இல்லாத நல்ல முறையில் அரசாட்சி செய்து வரீங்க? உங்களுக்கு நீண்ட காலமா ஒரு குறையா?
ஆமாண்டா,
அப்படிப்பட்ட குறை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மனதிலே வெகு நாட்களாக எனக்கு மனதில் குறை.
யார் உங்களுக்கு?
யாரிடமா சொல்லலாமா,
ஆ
சைலண்ட் சைலண்ட்.
கேட்கலாமா, வேண்டாமா என்ற மனக்குறை வெகு நாட்களாக என் மனதை வாட்டிக் கொண்டிருக்கிறது.
ஆ சைலா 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 பேசாத.
கூட்டி பேசாதீங்க.
ஏய் நைனா பேசாதீங்கம்மா. ஐயா, அப்படிப்பட்ட குறை என்பது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
என்ன தெரியுமா?
என்னங்க?
டேய், இந்த பூ உலகிலே பூலோகத்திலே யாராவது பொய் சொல்லா புனிதர் யாராவது இருக்கின்றானா அப்படி என்ற சந்தேகம் என் மனதிலே வெகு நாட்களாக வாட்டி வதைக்கிறது.
ஆ ஆ ஆ ஓ, உங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகம் என்பது இதுதானா?
பொய் சொல்லாத புனிதன்
பொய் சொல்லாத புனிதான்,
யாராவது இருக்கிறாங்களா?
பிறர் மனைவியை பார்த்து ஆசைப்படாத பொய் சொல்லாத ஒரு புனிதான் இந்த நம்ம நாட்டில் யாரும் கிடையாதுங்க.
பெண்களை பார்த்தால் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்கக்கூடியவர் பொய் சொல்லா புனிதன் யாராவது இருக்கிறார்களா?
ஆமாங்க, ஆமாம்.
உனக்கு யாராவது தெரியுமா?
இது வரைக்கும் இது வரைக்கும் நான் யாருக்குமே நான் கேள்விப்பட்டதே கிடையாதுங்க.
ம்?
ஆமாம் ஐயா.
டேய், இருந்தாலும் நம் மனக்குறையை தீர்க்க வேண்டும் என்றால் தேவர் மூவர் அனைவருக்கும் முனிவர்களுக்கு அனைவருக்கும் அழைப்பு கொடு.
ஆ ம்
நம் சபைக்கு வரட்டும்.
ஓ,
ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் இதற்கு தகுந்த பதிலை சொல்வார்கள்.
பொதுவாக சொல்லப்போனால் உங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகம் தேரணும்.
இந்த குறை தீர வேண்டும்.
அனைத்து மகமுனிவரை நான் ஒன்று கூடுறேன், நீங்கள் போங்க, போய் வாங்க.
ம்? சீக்கிரம் கூட்டி வா.
மாலி கண்டுக்கலாம். மாலி
வாங்க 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 வாங்க.
தேவேந்திரா சுவாமி, வாழ்க வாழ்க வாழ்க.
சேர் எடுத்து போ, சேர் எடுத்து போ.
மாமுனியோரே வருமே, மாமுனியோரே வருமே. சுவாமி வாருங்கள் சுவாமி, ஆசனத்தில் அமருங்கள், ஆசனத்தில் அமருங்கள்.
சாப்பிடு.
வாருங்கள் சுவாமி. இந்த தேவ இந்திரனை வாழ்த்திடு, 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 வாழ்த்திடு. அவர்கள் அவர்கள் ஆசனத்தை போடா.
அமருங்க. பாத்தீங்களா ஐயா, நீங்க சொன்னபடி அனைத்து மகமுனிவரை நாங்க ஒன்று கூடி விட்டோம். உங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகத்தை நீங்க எங்கேயே தீர்த்துக்கீங்க.
மகமுனிவர் அனைவரும் வந்து விட்டார்களா?
ஆமாங்க, ஆமாங்க,
வந்து விட்டார்கள். அவர்களுக்கு தகுந்த ஆசனத்தை அமர் கொடுத்து விட்டீர்களா?
ஆமாங்க.
இருந்தாலும் கண்ணுக்கிடையே நிகழ்ச்சி நடத்த வேண்டும்.
ஆ ஆ
நம் சபையிலே நாட்டியம் ஆடுபவர்களை அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை நான்கு நாட்டிய மாதர் இருக்கிறார்கள் அல்லவா?
ஆமா. டேய் டேய் டேய்,
ஏய்
வாழ்க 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 வாழ்க.
இங்க கூட்டம் ஆலோசனை கூட்டம் சொல்லியாச்சு, நீ என்ன தீரா வர?
ஏடா எங்க தான் போன நீ?
எங்கடா போன?
தெரு தெரியாத தெரு திரும்பிட்டுக்கிறேன்.
டேய்
சின்ன ஊரா இது, எம்மா பெரிய ஊரு.
ஆ
எந்த தெருவில் கூத்து வைக்கிறாங்க என்னன்னு தெரியாத லோல் பட்டுக்கிறேன்.
ஏண்டா வழி தெரியாததான் இவ்வளோ நேரமாக லோன் பண்ணுங்க
வேலிக்கத்தான் தோப்புலேருந்து பூந்து வரேன் இப்போ தான்.
ஏ வேடிக்கை தான் தோப்புல தானே பூந்து வந்த மடப்பாயில நீ செய்திருப்படா. நீ இங்க என்ன நடக்குது?
என்ன என்ன என்ன
என்ன என்ன பாக்குறியா? தெரியும் பாடுறா.
தேவ சபை கூடி இவ்வளவு நேரமாச்சு, முனிவர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. ஏண்டா டேய், இவ்வளவு கால தாமதமா வர என்னடா காரணம்?
முனிவர் ஏ காட்டில் கிடக்கிற முனியெல்லாம் அங்கேயா கூப்பிடுவாங்க.
ஆ, காட்டுல கிடக்குது அதெல்லாம்.
ஏடா காட்டில் என்ன மனாவரியா கிடக்குதா என்ன?
டேய், மகமுனிவர் வந்திருக்கிற பாரு பாரு பாரு, அதோ பாரு, அதோ
என்ன ம மக முனிவரா? ஏதா
பாடுறா.
பாரு.
ஐயோ
என்னடா என்னாச்சு?
ஐயோ ஐயோ,
என்னடா என்ன என்னடா பாவிய?
இந்த ஊருக்கு எவனோ ஏவல விட்டுக்கிறான்பா.
டேய் டேய்
ஏய் யாரா மணியா?
அதை கூத்து பார்க்கணுன்னு குழந்தை குட்டிமா கொண்டாந்து வச்சுன்னு உக்காந்துக்கிறதுக்கு யாரை வாயில போட்டு போகுமோ தெரியல.
ஆமா அப்படி
யாரு அது?
டேய்,
அப்படின்னா நீ சொல்றது பார்த்தா அவர் என்ன புள்ள பிடிக்கிறவர் அவரு? என்னடி புள்ள பிடிக்கிறவர் அவரு? அவர் நினைச்சா அவர் நிலைமை மாறிவிடும். ஜாக்கிரதை.
கோபத்தில் சிறந்தவர், உனக்கு சாபத்தை கொடுத்து விடுவார். ஜாக்கிரதையாக பணிவோடு பணந்தீங்க.
ம்
அவர் சமைச்சு போட்டால் நாங்கள் சாப்பிட்டு போடுவோம்.
எதை ஏய் என்ன அவர் என்ன சமையலுக்காவது?
சமைச்சு போடுறாங்களா? சாபத்தை கொடுத்து விடுவார்.
சாபமா?
ஆமா ஆமா.
அவர் நினைச்சா கோபம் இருந்தால் மடப்பையில் உனக்கு சாபமே வருடா.
ஓ வேணாம் வேணாம் சாமி, கோ
அவரு
எங்கடா?
கோமனா வராம பார்த்துக்குங்க.
டேய் டேய்
கோபம் கோபம்டா கோபம்.
கோபமா?
ஆ
சரி ஐயா, இப்போ என்ன நடக்கணும்?
இங்க பாத்தியா பாத்தியா இது வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மகமுனிவரை பார்த்துருக்கியா?
எந்த புத்து மோட்டிலேருந்து
டேய்
கடவுளே, நான் உன்னை கேட்டேன் படுறாடி. என்னுடைய புத்து போட்டு வர ஒரு அவரு.
அதானே.
சரி விடுங்க, இத ஒரு நொடியில கூப்பிடாவல.
டேய், கலை நிகழ்ச்சி சீக்கிரம்.
ஹாய் அவளை என்ன
எங்கள் தேவராஜா தங்கமட ராஜா, இவர் எங்கள் தேவராஜா தங்கமட ராஜா.
வாழ்க வாழ்க வாழ்க.
ஏய் நான் வழியாடி வழியாடாத.
வழி பார்த்து சுமை கொண்டு
ஏய் டேய், டேய், டேய்.
இவர் எங்கள் தேவராஜா தங்கமட ராஜா, இவர் எங்கள் தேவராஜா தங்கமட ராஜா.
நான் குதிரையை ஓட்டுறேன்.
இவர் எங்கள் தேவராஜா தங்கமட ராஜா, இவர் எங்கள் தேவராஜா தங்கமட ராஜா.
தேவாதி தேவா, தேவர்களுக்கெல்லாம் தலைவா, அரம்பை மேனகை ஊர்வசி திலோத்தமை நாட்டிய மதங்களை வாழ்த்துங்கள் ஐயா.
வாழ்க வாழ்க வாழ்க, வளமோடு வாழ்க.
டேய், அடி ஏந்திரி, ஏந்திரி, ஏந்திரி.
எழுந்திரு. டேய், என்னடா என்னதான் நினைச்சிருக்க நீ?
அடா, என்ன? ஆமா, அதுல ஒண்ணும் குறைச்சல் இல்லை.
டேய், உட்காந்த பெண்களுக்கு எழுந்துக்க தெரியாதா?
வந்தோமா வணங்கணுமா எழுந்தமான இல்லாம எதுவும் நடக்க மாட்டாத மாடு சேத்துக்கேரில் விழுந்து கிடக்குற கதையா அப்படியே விழுந்து கிடக்குறீங்களே.
டேய், அதுக்கு கை எங்கடா வச்சு தூக்குவ?
ஆ, அதற்காக உட்காந்துக்கிற பெண்கள் என்ன கை கொடுத்து தூக்காத, காலை விட்டா தூக்குமா?
ஐயோ, டேய்,
டேய் யார் அவ? டேய் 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 ஈர்த்தகாலா ஈர்த்தகாலா வாடா.
இடம் மாறி விடும். வாடாங்க.
என்ன
என்னடா என்ன என்னாச்சு?
ஒன்றும் இல்லை அம்மா,
பில்டிங்கும் பில்டிங்கும் வீக்கு, பேஸ்மெண்ட்டும் வீக் ஆகுது.
நெருப்பு மேல நிக்கிற மாதிரி இருக்குதும்மா. உங்க கூட நாங்கள் ஆட்டாடு.
நெருப்பு மேல நிக்கிறியா?
உசார கால தாண்டணும் எங்க கிட்டலாம்.
ஜாக்கிரதை, எந்த ஊர்ல உத வாங்க போறோமோ.
யாரு?
யாரு
எதுக்கு எதுக்கு?
இல்லை, நானு நானு இல்லை, ஊர் ஊரா போய் உத வாங்கி வரலாங்க.
கண்டிப்பா நீ வாங்குடா. சும்மாடா பையங்களே. வாங்கம்மா, எம்மா குழந்தைங்களா வாங்க.
டேய், ஆமா, எங்களை ஏன் கூப்பிட்டீங்க?
என்னடா
எதுக்கு கூப்பிட்டீங்க?
இது தெரியாதா?
தெரியாதே.
தெரியாது.
உங்களை ஏன் கூப்பிட்டோம்?
ஏன் கூப்பிட்டீங்க?
ஏன் கூப்பிட்டீங்க?
உங்களை எதுக்கு கூப்பிட்டோம்?
எதுக்கு கூப்பிட்டீங்க?
விளக்கமா சொல்லுப்பா.
நல்லா தூ துணிட்டு தூக்கிட்டு போக கூப்பிட்டோம்.
அடி நாதாரி நார மக்களை வாங்குறீங்க.
டேய், யார பார்த்து என்ன வார்த்தை?
ஏய், என்னங்கடி
தக்க வர ஆழ்ந்துரும் உனக்கு, தக்க வர ஆழ்ந்துரும்.
என்னது டக்கு வேற
ஆமா,
டக்கு வேறு இல்லைம்மா.
டக்கு வேறுனா என்ன?
தெரியாதாடா உனக்கு?
ஓ ஓ உங்களுக்கு ஆ ஆ
ஆடு வேறு, ஆடு வேறு. ஆமா.
பாரு, இப்படிலாம் எனக்கு முடுக்கா பேசணும்னு வச்சுக்கோ, மவனை அடிக்கிற அடி சொக்கா சூத்தால கையிலும்
ஆ அதனால தான் சொக்கா போடாத பனின்னு போட்டுன்னு வந்துக்கிறேன்.
ஐயோ,
இது அவ்வளோ சீக்கிரம் கையில் அது
ஆ,
கையில அது கையில அது
வேலை வாங்கடா, வேலை வாங்கடா.
என்ன நக்கலா?
என்ன என்ன என்னடா?
என்னடா? ஏய்
ஏய்,
ஏய்,
ஏய்
என்ன திமிரா?
என்ன திமிரா?
என்ன பிலி முட்டாடுறீங்களா?
ஆமா ஆமா. அடடே,
ஏய் சைலன்ஸ்.
எதுக்கு நீ உங்க தண்டை தீனி போட்டு வளர்க்குறோம் உங்களை?
எதுக்கு?
வளர்க்குறேன்.
எதுக்கு தண்டை தீனி போட்டு வளர்க்குறோம்?
எதுக்கு
எதுக்கு?
வாங்கடின்னா வரணும்,
ஆ
வரணும்,
போங்கடின்னா போகணும்,
ஆ
போகணும்,
ஆட சொன்னா ஆடணும், பாட சொன்னா பாடணும், படுக்க சொன்னா படுத்துக்கணும்.
ஆடணும், பாடணும்.
ஏடா டேய், ஏன்டா உனக்கு இந்த வேலை?
எப்போ எப்போ எப்பன்னு பாத்துக்கிறான்
ஏடா ஏது எதுடா எழுது, எதுக்குடா உனக்கு இந்த வேலை? ஏன்னா பெண்களை எப்படின்னா வேலை வாங்குறதா?
பத்துக்கிறதுல தான் அவன்.
ஒதுக்குடா
வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு, போய் படுங்கம்மானா கம்முன்னு படுக்கணும்.
சைலன்ஸ்.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு படுக்கணும்.
பட்டா பட்டியா செல்லு ஒன்று வச்சுக்கிறதுக்கும் அதை நோண்டிக்கணும் உக்காந்துக்கினா எவனுக்கு
டேய், உனக்கு செல்லு வச்சு நோண்ட தெரியல, உனக்கு பொறாம.
ஏய் புரியாத விடாது ஒதுக்குடா. ஏம்மா அவங்க சைலன்ஸ் சைலன்ஸ்.
என்னடா? ஏ
இதை பார், நீங்கள என்ன செய்யணும் ஏது செய்யணும் தெரியா?
தெரியாது.
இதை பார்த்தீங்களா? போடான ஆ
கோடான கோடி மக்கள் இவங்கெல்லாம் ஏன் வந்திருக்காங்க, எதுக்காக வந்திருக்காங்க
இது தெரியாதா?
தெரியாது
தெரியாது,
தெரியாத
தெரியாது.
தெரியலடா.
இவங்க ஏன் வந்தாங்க?
ஏன்
ஏன்
ஏன் வந்தாங்க?
வந்தாங்க?
வந்தாங்க,
இவங்க எதுக்கு வந்தாங்க?
எதுக்குடா வந்தாங்க?
எதுக்குதான் வந்தாங்க?
ஆ துருட்டு கொழுத்து போய் வீட்டுக்காரங்க அதை வந்து உக்காந்துங்க.
ஓ
ஆமா, வண்டி மாடு மணல் ஏத்துறதுக்கு இப்ப பள்ளத்துல இறங்குது.
என்ன? ஆ
பாப்பா மோகனா கவத்தை போட்டு இழுக்குது.
ஆ
ஓ
டேய், மூக்க நாங்க அவர் அங்கேடா இருக்குது.
மாட்டுக்கு மூணாயிரம் அங்கதான் இருக்குதா? அதுல வெகுவா பிடிக்கிறாயா? ஏம்மா, எதுவுமே இல்லாத நமது தேவ நாட்டுக்கு வராத மகமுனிவெல்லாம் வந்திருக்காங்க.
அப்படியா?
மக்கள் அனைவரும் ஒன்று கூடி சந்தோஷமா இருக்காங்க.
ஆமா.
நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ தெரியாது. நாட்டியை நீங்க அனுதினமும் ஆடுவதை விட இன்று வந்து ரொம்ப சிரமப்பட்டு மிக மிக கஷ்டப்பட்டு விறுவிறுப்பா சுறுசுறுப்பா சும்மா அப்படி குலுக்கு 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 குலுக்கு.
ஆடுவதை விட சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு விறுவிறுப்பா சுறுசுறுப்பா. டேய், எங்க அது?
ஆமா, அது திருப்பதி உண்டி குலுக்கிக்கினே இருக்கும்.
யாரா அவன்?